அத்தியாயம் 95. அத்தீன், அத்தி.
بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون.
அத்தியின் மீதும் ஒலிவ மரத்தின் மீதும் சத்தியமாக.
وطور سينين.
தூர் சீனின் மலையின் மீதும் சத்தியமாக.
وهذا البلد الأمين.
அபயமளிக்கும் இவ்வூர் மீதும் சத்தியமாக.
لقد خلقنا الإنسان في أحسن تقويم.
மனிதனை அழகிய வடிவில் படைத்தோம்.
ثم رددناه أسفل سافلين.
பின்னர் அவனை இழிந்தவனிலும் இழிந்தவனாக்கினோம்.
إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون.
நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்தோரை தவிர அவர்களுக்கு முடிவில்லாத கூலி உண்டு.
فما يكذبك بعد بالدين.
இதன் பின்னர் தீர்ப்பு நாளை உம்மால் எப்படி பொய்யென கருத முடியும்?
أليس الله بأحكم الحاكمين.
தீர்ப்பளிப்போரில் அல்லாஹ் மேலான தீர்ப்பளிப்பவன் இல்லையா?